நாகர்கோவிலில் இருக்கிற ஸ்ரீ நாகராஜா திருக்கோவில். கோயிலுக்குள்ளே வந்ததும் இந்த குளத்துல கை கால் கழுவிட்டு இங்கே நாகர் சிலை நிறைய இருக்கும். இங்கே வந்து பாலும் மஞ்சளும் வாங்கி இருக்கிற எல்லா நாகர் சிலை மேலேயும் கொட்டுவாங்க. இது வந்து திருமண தடை நீங்கிறதுக்காக இந்த பரிகாரம் செய்வாங்க. நாகதோஷத்தால் கல்யாணம் ஆகாமல் நிறையா இருப்பாங்க. அவங்க எல்லோரும் இந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போனால் திருமணத்தடை நீங்கி திருமணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி ஆகிருக்கு. கன்னியாகுமரி போகும்போது நாகர்கோவில் வழியாக போகலாம். அப்போ இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோவில் சுற்றியும் நிறையா நாகர் சிலை தான் அதிகமாக இருக்கும். எங்கள் ஊரில் இருக்கிறவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருந்தது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே திருமணம் ஆயிடுச்சு. அதனால் நாங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் இருக்கிறதுனால இங்க நாகர்கோவில்னு பேர் வந்தது. வெளியே பூஜை சாமான்கள் இருக்கும், வாங்கிட்டு உள்ளே போய் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இங்கே சரட்டு போடக்கூடாது கோயிலுக்குள்ளே ஆண்கள். இங்கே பாருங்கள், மேலே அந்த காம்பவுண்ட் மேலே எல்லா பக்கமும் வெறும் நாகர் சிலை மட்டும்தான் இருக்கும். கண்ணாடி கூண்டுக்குள்ளே நாகப்பாம்பு மாதிரியே ஒரு சிலை இருக்கும். இந்த பாம்பு சட்டை அங்கே கோயிலில் விட்டதை எடுத்து போட்டிருக்காங்க. வேண்டுதல் வச்சவங்க நிறைவேறினதும் பாம்போட சிலையை வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுருவாங்க. இந்த கோவில் தூண் மேலே பாருங்கள், அந்த காம்பவுண்ட் மேலே வெறும் நாகர் சிலை தான் இருக்கும் ஃபுல்லாக. இந்த கோவிலில் அன்னதானமும் போடுறாங்க. போனால் சாப்பிட்டுட்டும் வரலாம். இந்த இடத்துல தான் அன்னதானம் போடுறாங்க. This video sponsored by BuyMote. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி பொருட்களும் இதில் வாங்கிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் கம்பேர் பண்ணும்போது இதில் டிஸ்கவுண்ட் நிறையா தராங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.